உங்களுக்காக இவ்வளோ ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Stage is all yours. ஓரிரு வார்த்தைகள்.
ஹாய் நண்பா,
ஓ
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ்ல பேசணுமா தெலுங்குல பேசணுமா? தமிழா தெலுங்கு?
மேம், மேடம், நீங்க ரெண்டு லைவ்ல வந்து நிறைய நம்ம tamil மக்கள் பார்த்துருக்காங்க. தெலுங்கு மக்களும் நம்ம மக்கள் தான். We are all Indians, so no problem மச்சான்.
ரெண்டும் பேச
டேக் டூ எல்லாம் கிடையாது மேடம்.
அங்க சார்
மேடம், தமிழ்ல பேசுங்க. கோடான கோடி ரசிகர்கள் லைவ்ல சென்னை ஈவெண்ட்டுங்கிறதுக்காக பாத்துட்டு இருக்காங்க.
ஓகே, tamil tamil
நமக்காக இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
மச்சான்,
வேணுமா?
மச்சான் ப்ளீஸ் மச்சான்.
ஆந்திரா ஈவெண்ட்டுக்கு நான் வரேன், தெலுங்கு கலக்குறோம். ஓகே,
பாருங்க, tamil நான் மேனேஜ் பண்ணுவேன்.
அது போதும் மேடம், நாங்கள் மேனேஜ் பண்ணிப்போம் மேடம்.
போதுமா? போதுமா உங்களுக்கு? ஓகேங்க,
லவ் you தம்புடு.
அவ்வளோ டைம் எடுக்க மாட்டேன். So first of all, song பிடிச்சிருச்சா? கேட்டுடல, பிடிச்சிருச்சா? எவ்வளோ பிடிச்சிருச்சு? ரீல்ஸ் பண்ணுவீங்களா மேடம்? லீலா மேடம், ஏன் மேடம் இது? என்னங்க இது? அப்படி டான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படி ஒரு சாங் பண்ணுங்க. என்ன மேடம் இது? அவ்வளோ அழகா இருக்கீங்க, அவ்வளோ விடு மேடம்.
ஆஹா,
இங்க you're here now, correct இல்லையா? ஆமா இல்லையா?
ஆமா மேடம், நீங்க பேசுறது ரியாலிட்டி ஷோ ஜட்ஜ் மாதிரி அழகா பேசுறீங்க மேடம்.
ஆமாங்க, ரியாக்ஷன் வந்துட்டு இல்ல,
நல்லா இருக்கு மேடம்.
எதுவுமே கேட்டுடல. ஓகேங்க, எனக்கு தெரியும் அல்லு அர்ஜுன் சார் இங்க வந்து பேசுனா ஃபுல் எனர்ஜி வரும்னு எனக்கு தெரியும். ஸோ அவ்வளோ டைம் எடுக்க மாட்டேன். ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்லுவேன்.
Super.
கரெக்டா?
ஆ, கரெக்டு.
ஓகேனா?
Okay, double okay.
okay. என் லைஃப் வந்து பிஃபோர் புஷ்பா ஆஃப்டர் புஷ்பா ஆயிடுச்சுங்க. லிட்ரலி 7 இயர்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருந்தேன். ஆனால் 5 இயர்ஸ்ல நான் புஷ்பா செட்டுக்கு போயிட்டு ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ புஷ்பா ஆயிடுச்சுன்னா எப்படி எப்படி ரியாக்ட் பண்றது, என்ன ஃபீல் ஆகணும், எதுவுமே தெரியாதுங்க. ஸோ it's like ஒரு கஷ்டமான மிஸ்ஸிங் ஃபீலிங் வந்துட்டு இருக்கு. அது புஷ்பா ஃபிலிம் என்னோட லைஃப் மொத்தம். My life is equal to Pushpa film, I think. <laughs> Part 1, part 2, part 3. <laughs> அவ்வளோதான். Pushpa is so special to me. Pushpa team எல்லாருமே அவ்வளோதான் special. Allu Arjun sir is someone so important in my life. இப்போ பேசுறதுக்கு ஷுரு பண்ணனா ரொம்ப டைம் எடுக்கும். எடுத்தும் என்ன சொல்றது?
Ma'am
என்னங்க சொன்னா நிறைய டைம் எடுக்குமா?
எடுத்து சொல்ல நிறைய டைம் எடுக்கும்.
டைம் எடுத்துக்கும். ஆமா,
ஸோ லாஸ்ட்ல வந்து நீங்க எல்லாரும் போய் December 5 Pushpa 2 film பாப்பீங்களா? எனர்ஜி
எனர்ஜி.
energy
DSP energy வந்துட்டு இருக்கீங்க. தேங்க்யூங்க, thank you.
ma'am.
நான் உங்களை ரொம்ப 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 காதலிக்கிறேன்.
ஆஹா, அவ்வளவுதான்.
ஆஹா,
ஒரே வார்த்தையில பிளாட் ஆக்கிட்டீங்க மேம்.
மொத்தம்
மேனேஜ் பண்ணணுங்க.
சூப்பராக மேனேஜ் பண்ணிருக்கீங்க. காலேஜில் எங்களுக்கு 2 ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கீங்க. ஒன்று இன்னைக்கு நைட்டு ரீல்ஸ் பண்ணணும், இன்னொன்று 5ஆம் தேதி எல்லாரும் எனர்ஜியாக படம் பார்க்கணும்.
ஆமாங்க.
2 ஹோம்ஒர்க்கும் பண்ணிடுவோம் மேடம்.
நீங்க பாப்பீங்களா?
நான்லாம் மேடம் நான்
ஏங்க
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவோங்க.
இப்பயே உங்களை படம் பார்க்குற மாதிரி தான் மேடம் பார்த்துட்டு இருக்கேன். அதெல்லாம் ஒரே ஒரு 2-3 கொஸ்டின் மட்டும் உங்ககிட்ட கேட்கணும், கேட்கலாமா?
தேங்க்யூங்க, thank you. Question இருக்கா?
2-3. நாங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லுவோம்.
ம்
அப்போ டாப் ஆஃப் the மைண்டில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் சொல்லலாம். ஓகே, படத்தோட பேராக இருக்கலாம், ஒரு பர்சனோட பேராக இருக்கலாம்.
ஓகே Okay.
Okay, Geetha Govindam.
என்ன சொல்றது? Special film,
Pushpa,
one and only film,
Allu Arjun sir
the one and only.
Okay, இது லாஸ்ட் கொஸ்டின். ஓகே, ஸோ நீங்கள் வந்து நேஷனல் க்ரஷ்ஷாக இருக்கீங்க, நிறைய பேரோட ட்ரீம் கேர்ளாக இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கும்ல, இந்த ட்ரீம் பாய் இப்படி தான் இருக்கணும்னு. அதில் நீங்க கஷ்டப்பட வேணாம், நான் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன், நீங்க செலக்ட் பண்ணா போதும். ஓகேவா? சாக்லேட் பாயா ரக்கட் பாயா? சாக்லேட் பாய்னா அவர் உங்க பின்னாடி சாமி சாமின்னு வருவார். ரக்கட் பாய்னா அனிமல், நம்ம ஒரு பின்னாடி சாமி சாமின்னு போனோம். அப்ப ரெண்டுத்துல சாக்லேட் பாயா ரக்கட் பாயா?
ஐயோ, மிக்சர் ஆஃப் 1 and 2ங்க.
mixture of.
Mixer of 1 and 2 எப்படி மேடம்?
ஆமாங்க, மசாலா இருக்கும்,
ரக்கடா செலக்ட் பண்ணி சாக்லேட்டா மாத்திருவீங்க.
சுச்சுவேஷன் பட்டு.
Okay,
ஓ, கொஞ்சம் டேஞ்சரஸான ஆள் தான் போல இருக்கு. இல்ல நீயே கேளு மச்சான், சூப்பரா இருக்கு நீ கேட்டாதான் அது.
next ma'am, next rich boy but average look, middle class boy but good look, Eva Piya?
ஆ ah எங்க மனசு இருந்துன்னா rich, poor, good looking, no good looking எதுவுமே வராதுங்க.
good ஹார்ட்டும் பெத்த ஹார்ட்டும் குட் ஹார்ட்டும் அவ்வளவுதானே?
Madam okay okay madam.
அவ்வளவுதான்.
Sir எவ்வளோ sir?
ஹார்ட்ல just madam national crush madam, ஒரு 4 கொஸ்டின் மேடம்.
ரெண்டு சொன்னீங்க.
மேடம் ஹார்ட்ல ரிச்சா இருக்கணும், ஓகே.
ஓகேங்க, சொல்லுங்க. ஆ ஆ
ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு கோவால ஒரு பங்களா இருக்குல்ல, கோவா ஒன் பங்களா is தேர்னோ.
ஆ
பங்களா இருக்கா?
சார் சொல்றேன் சார், அவ்வளோ பணம் இருக்கும், இவ்வளோ பணம் இருக்குன்னா நியூஸ்ல வர்றோம் சார்.
இல்ல மேடம், கொஸ்டின்
எதுவுமே இல்லை சார், எதுவுமே கிடையாது சார். ஒரு வீடு கூட இல்லை சார் எனக்கு.
உங்களுக்கா?
நீங்களா
நீங்க என்ன மேடம் ஆங்கராவா?
ரெண்டட் அபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு இருக்கேன்.
நீங்க என்ன மேடம் ஆங்கராவா இருக்கீங்க?
நேஷனல் கிரஷுக்கு வீடு இல்லைதா?
சரி சரி, இது மேடம்
ரொம்ப கர்ச்சு வைக்க மேடம்.
மேடம் இருங்க மேடம். நீங்க எப்படி மேடம் இப்படி சொல்லலாம்? இது வேற வேலை செய்ய மாட்டேது madam. Madam, after marriage நீங்க மாப்பிள்ளையோட அவங்க வீட்டுக்கு போகணுமா, இல்ல மாப்பிள்ளை உங்க வீட்டுக்கு வரணுமா?
சொல்லுங்க,
House husband or house wife? ஒர்க்கிங்கா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் யார் வீட்டுக்கு போகணும்?
உங்களுக்கு எது தொடும்?
இவருக்கா?
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆனாலே போதும்னு இருப்பேன் மேடம்.
இங்க பாருங்க, இவர் வந்து வீடுக்கு இன்னைக்கு போக முடியாம பண்ணுவீங்க அப்படிங்கறத உண்மை.
நீங்க ஏங்க இருக்க நல்லா.
வீடே இருக்காது.
இல்லைங்க, what do you think I'll choose?
நீங்களா? நீங்க மிக்சர் ஆஃப் போத்ன்றீங்க. 3 நாள் இங்க, 4 நாள் எங்க வீட்டுல.
அதே வச்சுக்கலாம்.
அதே ஓகே தான்.
ஓகே சார், போப்பேன் சார் இங்க.
சரி, லாஸ்ட் ஃபைனல் மேடம். ஒரே நீங்க மேம் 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 திருப்பி உங்களை எப்போ மேம் ரொம்ப நாள் கழிச்சு தான் பார்ப்போம். அது மட்டும் கேட்டுறேன் மேம்.
ஓகேங்க.
வெயிட்டிங் ஃபார் ப்ரொபோசலா ஆர் நீங்க ரெடி டு ப்ரொபோஸா?
பாருங்க எவ்வளவு பேர், எவ்வளவு பேர்.
இதுக்கு மிக்சர்லாம் சொல்ல முடியாது மேடம். ப்ரொபோசல் வர்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா, இல்ல நீங்க பண்ண ரெடியா இருக்கீங்களா?
சார் வெயிட் எல்லாம் பண்ண மாட்டேன் சார், போயிட்டு கேட்பேன்,
போய் கேட்டுருவீங்க.
அவ்வளோதான்.
ஓகே மேடம், அந்த கொடுத்து வச்சவர் யாருன்றதை பார்க்க தான் மேடம் நாங்களும் வெயிட்டிங்.
ஆஹா,
Pushpa2 பாருங்க, you'll see.
Okay
okay, இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் லாஸ்ட் கேட்கலாமா?
கேட்டுட்டேன் மேடம்.
கேளுங்க எப்படி.
சரி, சினி இண்டஸ்ட்ரியா இல்ல வெளியில இருந்து வரணுமா அந்த மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க அப்படியே கூட்டி கழிச்சு இதுதான் அப்படின்னு வந்து நாங்க ஒரு கணக்குல வந்து லாக் பண்ணுவோம். ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம்.
இது வந்து எல்லாருக்கும் தெரியும் விஷயம் தான்.
ஐயோ
அப்படியா?
எனக்கு தெரியுங்க, இதுதான் ஆன்சர் வேணும் தான் எனக்கு நல்லா தெரியும்
பிளாஸ்ட்
பாருங்க மேடம், இது எதுவுமே தெரியாம அப்பாவியா நான் கொஸ்டின்லாம் எழுதி எடுத்துட்டு வந்து நான் பாருங்க மேடம், இந்த இத்தனை ஆயிரம் பேர்ல எவ்வளவு அப்பாவியா இருக்கேன், எனக்கு மட்டும் தெரியாது மேடம். நீங்க சொல்லு, லைட்டா ஏதாவது க்ளூவாவது கொடுங்க மேடம்.
சார். அதெல்லாம் வேணாம் சார், அப்புறமா பர்சனலா மாட்டுக்கலாம், மாத்த பேசிக்கலாம்.
சரி மேடம், ஓகே சூப்பர் மேடம்.
பேசலாம்.
நானும் உங்களுக்கு மீம்ஸ்லாம் அனுப்புறேன். அவங்கள மாதிரி நானும் உங்க கூட ஃப்ரெண்டா இருக்கேன். எனக்கு அப்புறமா நீங்க அது என்னன்னு சொல்லுங்க.
ஆங்க, okay okay,
Thank you, thank you, thank you so much ma'am.
Thank you.
thank you, I love you, thank you so much.